namathu zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். TRICHY நாடாளுமன்ற தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக போட்டியிட்ட துரை வைகோ கூட்டணி சார்பாக நின்றார். அதேபோல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கருப்பையா, அமமுக சார்பாக செந்தில்நாதன், நாம் தமிழர் கட்சி சார்பாக ராஜேஷ் என்று களத்தில் இருக்கிற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வெற்றி வாய்ப்புக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது என்று பல செய்திகள் நம்மளும் வெளியிட்டோம். அதில் உண்மையும் இருந்தது. காரணம் என்னன்னா, சின்னம் வந்து இரட்டை இலை சின்னம் பிரபலமான சின்னம். வைகோ பையனுக்கு கிடைத்திருக்கக்கூடிய சின்னம் தீப்பெட்டி. ஆனால் தீப்பெட்டி வீடுதோறும் இருக்கக்கூடியதுனால அதை ரீச் பண்ணாலும் கூட பணமும் கொடுக்கணும். பணம் பாதி அளவுக்கு தான் திமுகவில் கொடுத்தாங்க அப்படிங்கிறது மாதிரியான ஒரு தகவல் இருக்குது. மீதி பணத்தை பல ஒன்றியங்களில் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் கையாடல் செய்து விட்டார்கள் என்ற தகவலும் இருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்க்கிற பொழுது நாம் தமிழர் கட்சிக்கு புலியூர் பகுதியில், அதாவது கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய புலியூர் பகுதியில் புலியூர் ஊரில் மட்டுமே முந்நூறு ஓட்டு விழுந்திருக்கு அப்படிங்கிறாங்க. அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அதிமுகவுக்கு மாற்றாக ஒவ்வொரு இடங்களில் ஒவ்வொரு பகுதியில் நாம் தமிழர் கட்சிக்கு கூடுதலான ஓட்டு வங்கிகள் கிடைத்திருக்கிறது. சரி, அமமுக செந்தில்நாதனுக்கு எப்படி ஓட்டு வங்கிகள் கிடைத்திருக்கிறது? தோராயமாக நிறைய செலவு பண்ணியிருக்காரு. தலைமை பணம் கொடுக்கல, இருந்தாலும் செலவு பண்ணியிருக்காரு. செலவு பண்ணியிருந்தாலும் கூட இங்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாற்றாக அமமுக தான் இருந்திருக்கு. அமமுக இரண்டாவது இடத்துக்கு வரும், இல்லைன்னா வெற்றி வாய்ப்புக்கான சாத்தியக்கூறு கூட வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த இடத்துல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தவறிவிட்டது அப்படின்னாலும் கூட ஸ்டாலின் அவருடைய மருமகனும் எடப்பாடி பழனிசாமியோடைய மகன் மிதுன் அவர்களும் சந்தித்து நீங்கள் இந்த முறை நாற்பது தொகுதியும் பாண்டிச்சேரி உட்பட பணம் கொடுக்க வேண்டாம் என்று உத்தரவிட்டதன் அடிப்படையிலையும் பாஜக நாலாவது இடத்துக்கு போகணும், அதனால நீங்கள் பணம் கொடுக்க வேண்டாம், நம்மளுக்குள்ள போட்டி இருக்கலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்களா நாங்களான்னு வேணா நம்ம மோதிக்குவோம், நம்மளுக்குள்ள இருக்கக்கூடிய இரண்டு திராவிட கட்சிகளுக்குள்ள உள்ளது, ஆனால் இங்கே பாரதிய ஜனதா கட்சி உள்ள அரசியல் இங்கே பண்ணக்கூடாது, அந்த கட்சியை நம்ம வீழ்த்தணும்னா நீங்கள் பணம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு பேசியிருக்காங்க. அதே நேரத்தில் தனிப்பட்ட முறையில் TRICHY நாடாளுமன்ற தொகுதியுடைய வேட்பாளர் கருப்பையா மற்றும் அவருடைய சகோதரர் கலிகாலன் கரிகாலனுக்கெல்லாம் தொடர்பு கொண்டு எங்கள் பணத்தை வச்சு எங்களுக்கே செலவு பண்ணி எங்களை வச்சு தானே சம்பாரிச்சிங்க, உங்களுக்கு இந்த தேர்தல் முடிஞ்ச பிறகு ரீச் வந்து பெரிய அளவுக்கு நாங்கள் பண்ணி தரோம், நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் எவ்வளோ வேணாலும் மணலை வந்து அள்ளிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உத்தரவாதம் கொடுத்ததுனால இவங்க வந்து பெரிய அளவுக்கு செலவு பண்ணலை. அதே நேரத்தில் அந்த ஒரு பத்து நாட்களில் மட்டும் பெரிய அளவுக்கு செலவு பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து செலவு பண்ணதெல்லாம் கரிகாலன் சம்பந்தப்பட்ட அந்த மணல் ரீச்சில் உள்ளவங்க தோராயமாக ஒரு ஆயிரம் பேர் TRICHY நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே வந்து களத்தில் இறங்கி வேலை பார்த்ததுனால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் மன வருத்தம் ஏற்பட்டாங்க. என்னடா அது மணல் ரீச்சில் உள்ளவங்களை கொண்டு வந்து இறங்கி வேலை பார்க்குறாங்க, இப்போ கட்சியில் உள்ளவங்களை நம்பலையா அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் இருந்துச்சு. இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் சார்பே இருக்கக்கூடிய அந்த வேட்பாளர் சார்ந்தவர்கள்ட்ட கூட பல பேர்கிட்ட நம்ம சொல்லியிருக்கோம், இந்தந்த கட்சிக்காரங்களும் இந்தந்த பகுதியில் பாருங்கள், மணல் ரீச்சில் உள்ளவங்களை மட்டுமே நீங்கள் களத்தில் இறங்கி வேலை பார்க்குறதுங்கிறது அது சாத்தியப்பட்டு வராது அப்படிங்கிற தோரணையில் சொல்லாம நம்ம மறைமுகமாக சில விஷயங்களை அவங்கள்ட்ட சொன்னோம். ஆனால் அவங்க சில விஷயங்களை அவங்க கேட்கல. சரி, நம்ம அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாற்றாக இன்னொரு கட்சி இருக்குது, அது என்னது? அது அமமுக கட்சி. செந்தில்நாதன் அவர்களுக்கு எப்படியான வாய்ப்பு இருக்குது? அவர் வந்து அந்தநல்லூர் மற்றும் திருவரங்கம் பகுதியில் அவருக்கு கூடுதலான ஓட்டு வங்கிகள் கிடைப்பதாக சொல்கிறாங்க. அதே போல் கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் அவருக்கு கூடுதலான ஓட்டு வங்கி கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா சமுதாயம் வந்து முக்குலத்தோர் சமுதாயம், கள்ளர் சமுதாயம் அப்படிங்கிறோம். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கள்ளர் சமுதாயம் இந்த கரிகாலன் கருப்பையா இந்த சம்பந்தப்பட்ட கள்ளர் வேறு, அந்த கள்ளர் வேறு அப்படிங்கிற மாதிரியான ஒரு வேற்றுமை இருக்குது அப்படிங்கிறாங்க. இந்த கருப்பையா சம்மந்தப்பட்ட கள்ளர் வந்து நாட்டுக்கள்ளர்கிட்ட வந்து பெண் எடுத்து பெண்ணு கொடுக்க மாட்டாங்க, அவங்க வந்து தன்னை உயர்ந்த சாதிங்கிறது மாதிரி காமிச்சுக்குவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து இருந்துச்சு. அதே நேரத்தில் அவங்க மணலில் வந்து பெரிய அளவுக்கு பணம் வச்சிருந்ததுனால பணத்தை அடித்து செலவு பண்ணாங்க. செலவு பண்ணாலும் கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக பணம் வந்து பரியா சரியாக வந்து பணப்பட்டுவாடா ஆகலை. புதுக்கோட்டை பகுதியில் பெரும்பாலும் வந்து விஜயபாஸ்கருக்கே அல்வா கொடுக்குற அளவுக்கு அங்கே வந்து ஏமாத்திட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலும் இருக்குது. அதே நேரத்தில் கரிகாலன் உறவினர் கருப்பையா அவர்கள் வந்து வெற்றி பெற்று விட்டார்னு சொன்னால் விஜயபாஸ்கருடைய அரசியல் வாழ்க்கை கீழே சரியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலும் இருக்குது. காரணம் என்னென்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கருப்பையா அவர்களை வளர்த்து விட்டு விஜயபாஸ்கர் அவர்கள் வந்து கொஞ்சம் புறந்தள்ளணுங்கிற லெவல்லையும் அவர் இருந்திருக்காரு. அவர் மனசுக்குள்ள ஒரு எண்ணம் அப்படி இருந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியான சொல்கிறாங்க. ஏன்னா தமிழ்நாடு முழுவதுமாக மாவட்ட செயலாளர்களை ஒவ்வொருத்தரையும் காலை பிடிச்சி இழுத்து விட்டு அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளரை வந்து வளர்த்து விட்டு அவங்கள மாவட்ட செயலராக்கணும், தனக்கான ஒரு தனி அணியை உருவாக்கணும், நம்ம தான் ஆளுமை அப்படிங்கிற ஒரு லெவலுக்கு போகணும். எடப்பாடி பழனிசாமின்னு எல்லாம் பேர் சொல்லி கூப்பிட்றாங்க, அவங்களெல்லாம் நம்ம ஓரம் கட்டணும் அப்படிங்கிற லெவலுக்கு எடப்பாடி பழனிசாமி வந்துட்டார். தன்னை எம்ஜிஆர் ஜெயலலிதாங்கிற லெவலில் அவர் நினச்சிக்கிட்டு பண்ணதுனால திராவிட முன்னேற்ற கழகத்தில் பல மாவட்ட செயலாளர்கள் கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட செயலாளர்கள் அஞ்சு அஞ்சு கோடி ரூபா பணம் வாங்கியிருக்காங்க. அவனை வந்து ஸ்ரீரங்கத்தில் நிற்க வச்சு அடுத்த தடவை ஜெயிக்க வைக்கிறேன்னு நேரு பேசுனதாகவும், முசிறியில் நிற்க வச்சு ஜெயிக்க வைக்கிறேன்னு சொல்லி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த விஐபிகள்கிட்ட பல பேர்த்துக்கிட்ட அஞ்சு அஞ்சு கோடி ரூபா பணம் கொடுத்துருக்காரு கே நேரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலும் இருக்குது. அதே போல் பல ஒன்றிய செயலர்கள் திருச்சி பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதிக்குள்ள மண்ணச்சநல்லூர் மற்றும் பல்வேறு குளித்தலை, முசிறி போன்ற பகுதிகளில் ஒன்றிய செயலர் வந்து பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் கே நேருக்கிட்ட வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் இருக்குது. ஆதாக இப்படி திருச்சி பெரம்பலூர் நம்ம மாற்றி மாறி பார்த்தோம்னா செந்தில்நாதனுக்கு வந்து கூடுதலான ஓட்டு வங்கி கிடைத்திருக்கு. நாங்கள் வெற்றியே பெறுவோங்க அப்படிங்கிற லெவலுக்கு அவங்க சொல்கிறாங்க. இது வந்து கருத்து கணிப்பு கிடையாது, ஓட்டு வங்கி கூடுதலாக கிடைச்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, இவங்களா அவங்களா அப்படிங்கிற மாதிரியான இருக்குது. ஜூன் அஞ்சுக்கு ஜூன் நாலில் கண்டிப்பாக மதியம் பன்னெண்டு மணிக்குள்ளே எல்லா தகவலும் தெரிஞ்சுவிடும். நிச்சயமாக திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் துறை வைக்கவா அமமுக வந்தாங்க வரோம். அதிமுக வந்து போட்டி களத்தில் இருந்துச்சு, ஆனால் பல வகையில் துரோகம் பண்ணிட்டாங்க, பணத்தை நிறைய துரோகம் பண்ணிட்டாங்க. திருச்சி மாநகர பகுதியிலேருந்து இன்னும் பல்வேறு பகுதிகளில், கந்தர்வக்கோட்டை பகுதியிலேருந்து பல இடங்களில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு துரோகம் நடந்து போச்சு. இதில் இன்னொரு முக்கிய காரணம் என்ன, கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் மணல் ரீச்சிலேருந்து வந்து வேலை பார்க்குறவங்க வந்து களத்தில் இறங்கி வேலை பார்த்ததுனால அதிமுக உள்ளவங்களுக்கு ரொம்ப மன வருத்தம் ஆயிடுச்சு. நம்ம ஆண்டாண்டு காலமாக வேலை பார்த்துருக்கோம், ரீச்சிலேருந்து வந்து ஆயிரம் பேர்த்த கள ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கொஞ்சம் ஏற்றமும் இறக்கமும் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் அமமுக சார்பாக போட்டியிட்ட செந்தில்நாதன் அவர்களுக்கு கூடுதலான ஓட்டு வங்கிகள் கிடைக்கும். ஜூன் நாலில் அரசியல் எதிர்காலம் என்ன அப்படிங்கிறது செந்தில்நாதனுக்கு தெரியும். செந்தில்நாதன் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவருக்கான அரசியல் அதிகாரம் கூடுதலாக இருக்கும். ஏன்னா கடுமையாக உழைச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரியான தகவல் சொல்கிறாங்க. என்ன நடக்க போகிறது? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் வேட்பாளராக போட்டியிட்ட கருப்பையா அவர்களுக்கு மணல் ரீச்சிலிருந்து ஆயிரம் பேர் இறக்கணும்னா கட்சிக்காரவங்களை மதிக்கலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டும் இருக்குது. அதே நேரத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த பலர் வந்து கே நேருக்கிட்ட சில பேர் விலை போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலும் மாநகர பகுதியிலிருந்து இருக்கக்கூடிய தகவலாக இருக்குது. ஜூன் நாலுக்கு அப்புறம் அமமுகவினுடைய செந்தில்நாதன் அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்கும் மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர் வந்து பெரிய அளவுக்கு கோலோச்சுவார், ஏன்னா கடுமையாக உழைச்சிருக்கார், சொந்த கைகாசு போட்டு செலவு பண்ணியிருக்கார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் சொல்கிறாங்க. என்ன நடக்க போகிறது என்பதை நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.